ஆண்டவர் விரும்பும் நோன்பு. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகள், இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவர் விரும்பும் நோன்பு. ஆண்டவர் விரும்பக்கூடிய ஒரு நோன்பு இருக்கிறது. ஆண்டவர் விரும்புகிற உபவாசம் இருக்குது. அது என்ன? கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும், நுகத்தின் பிணைகளை அறுப்பதும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும், எவ்வகை நுகத்தையும் உடைப்பதுமன்றோ நாம் தெரிந்து கொள்ளும் நோன்பு என்று சொல்லுகிறார். மேலும் பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடமில்லாத வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதபடி உதவி செய்வதும் நான் விரும்பும் நோன்பு என்று சொல்லுகிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நோன்பு என சொல்லப்படுகின்ற பொழுது செலவுகளை குறைத்து கொண்டு பட்டினியாக இருப்பது நோன்பல்ல. நோன்பு இருந்தால் என்ன அந்த நாட்கள் செலவு செய்கிறோமோ அதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இன்னொன்று, நோன்பு இருக்கின்ற பொழுது நாம் ஜெபிக்க வேண்டும். அதோடு கூட உண்மையான நோன்பு எதுன்னு சொன்னால் வாசிக்கப்பட்ட இந்த காரியங்கள் தான் உண்மையான நோன்பாக நோன்பாக கடவுளுக்கு உண்பதாக இருக்குது. இப்படிப்பட்ட உண்மையான நோன்பை நாம் கடைபிடிக்கிற பிள்ளைகளாக இருப்போம் என்று சொன்னால் நமது ஒளி விடியல் போல எழும். விரைவில் நமக்கு நலமான வாழ்வு கிடைக்கும். நமக்கு உண்பதாக நேர்மை நமக்கு உண்பதாக செல்லும். ஆண்டவரின் மாட்சி நம்மை என்றும் பின்காக்கும். நாம் ஆண்டவரை மன்றாடுகின்ற பொழுது, அப்பொழுது இப்படிலாம் செய்து நாம் ஆண்டவரை மன்றாடுகின்ற பொழுது அவர் நமக்கு பதிலளிப்பார். நாம் கூக்குரலிடுகின்ற பொழுது இதோ இருக்கிறேன் என்று சொல்வார். இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கடவுள் வகுத்து கொடுக்கிற உன்னதமான உத்தமமான உண்மையான நோன்பை கடைபிடிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.